இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ் வாடிவாசல் இந்த படத்துடைய டைரக்டர் Vetrimaaran. இந்த ப்ராஜெக்ட் எப்போ ஆரம்பிக்க போகுது அப்படின்ற ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் மக்கள் மத்தியிலே இருக்குது. அதுக்கான ரீசன் என்னன்னா, சூர்யா நடிப்பு அசுரன், அவரும் Vetrimaaran உம் ஒரு படம் இணையிறாங்க அப்படின்ற பொழுது கண்டிப்பாக அந்த ப்ராடக்ட் அப்படின்றது பயங்கர கண்டென்ட் ஃபுல்லாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அண்ட் இந்த கதையும் ஒரு நாவலை பேஸ் பண்ண ஒரு கதையாக இருக்க போகுதுன்ற அப்டேட்டை ஏற்கனவே அந்த டீம் மெம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த படத்தோடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை அடுத்த வருஷம் பொங்கலுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங்கை அடுத்த வருஷம் மார்ச் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ற பிளான்ல இருக்காங்க. இந்த படத்தில் சூர்யா அவர்களுக்கு டூயல் கேரக்டர் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா மீண்டும் சூர்யா டபுள் ஆக்ஷனில் நடிக்க போகிறான்ற நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கடைசியாக அவர் வந்து நான் 24ல் ட்ரிபிள் ஆக்ஷனில் பார்த்தேன். அதுக்கப்புறம் எந்த படத்துலையும் பெரிய அளவில் அவரை டபுள் ஆக்ஷன்லேயோ இல்லை ட்ரிபிள் ஆக்ஷன்லேயோ பார்க்க முடியல. ஒரு பெரிய ஃபேஸ்க்கு அப்புறமா அவர் மறுபடியும் ஒரு டபுள் ஆக்ஷன் படம் பண்ணுறாருன்றதே பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், அஜித் அவருடைய விடாமுயற்சி படத்துடைய டப்பிங்கை முடிச்சிட்டார் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் SK25 இந்த படத்துடைய ஷூட்டிங்கை டிசம்பர் 21ஆம் தேதியிலேருந்து சென்னையில் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த டீம் மெம்பர்ஸ் தொடர்ந்து 25 நாள் ஷூட்டிங்கை பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை டிசம்பர் 3வது வாரம் அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ஓவரால் பட்ஜெட் அப்படின்றது 140 கோடி ரூபாய். இது ஆர்டிஸ்டோடைய சம்பளம் இல்லாத பட்ஜெட் அப்படின்றதையும் நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். இதை தாண்டி இந்த திரைப்படத்தில் ஜெயம் ரவி, அதர்வா அண்ட் ஹீரோயினா ஸ்ரீலீலா நடிக்க போகிறாங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த படம் தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்தியன் சினிமாவே திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற ஒரு டாக்ஸ் இப்பத்துலேருந்தே இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி இந்த படத்துலேருந்து ஃபஸ்ட்டு சிங்கிளை இந்த மாதமே ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சூர்யா 44 இந்த படத்துலேருந்து டைட்டில் இல்லைனா டீசரை ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக தளபதி 69 அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டிசம்பர் 31ஆம் தேதி எப்போ வேணும்னாலும் ஃபர்ஸ்ட் லுக் வரும்னு சொல்லிட்டு. அண்டு ஜனவரி 1ஆம் தேதியும் செகண்ட் லுக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. எப்பயுமே தளபதி விஜய் அவர்களுடைய படங்கள் அப்படின்னாலே இந்த ஒரு பிளானிங் ப்ராசஸில் தான் இருக்குன்றதும் குறிப்பிடத்தக்கது. அண்ட் ஜெயிலர் 2 இந்த படத்துடைய ப்ரோமோ ஷூட்டை ரீசெண்ட் டைம்ஸில் ஷூட் பண்ணியிருந்தாங்க நான் சொல்லியிருந்தேன். எங்கே ஷூட் பண்ணாங்கன்னா EVP film சிட்டியில் தான் ஷூட் பண்ணாங்க. இது மட்டும் இல்லாமல் கோவளம் பீச்லேயும் ஒரு சில சீக்வன்ஸை ஷூட் பண்ணியிருக்காங்க. நெல்சன் என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, இந்த ப்ரோமோ ஷூட் வெறும் ஒரு இன்ட்ரடக்ஷனாக மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸோடு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காரு. அதனால இந்த ப்ரோமோ ஷூட்டே ஒரு பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் ஷூட் பண்ணியிருக்காங்களாம். அதனால இது சூப்பர் ஸ்டார் ரஜினி அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு ஆக்ஷன் ட்ரீட்டாக இருக்க போகுது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அண்ட் ஜெயிலர் அப்படின்றது வந்து ஜெயிலர் 2வாக மட்டும் இல்லாமல் அந்த டைட்டிலில் ஒரு சில மாற்றங்கள் இருக்குது அப்படின்ற அப்டேட்டும் கேள்விப்பட்டிருந்தோம். ஒருவேளை அது ஹுக்குமா இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு டைட்டிலில் வரதுக்கான வாய்ப்பும் இருக்கலான்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
Pushpa-2 இந்த திரைப்படம் உண்மையாகவே ஒரு சுனாமி வந்த மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட 3 நாளில் இந்த படத்துடைய ஓவரால் கலெக்ஷன் அப்படின்றது 621 கோடி. எல்லாருமே வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் தான் பயங்கர ஃபாஸ்டஸ்ட்டு 1000 crore box office கிளப்புக்குள்ளே இணைய போகுது அப்படின்ற ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை பண்ண போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஆடியன்ஸ் இந்த படத்தை அவ்வளோ விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் நடிப்பில் ரெடி ஆகிட்டு இருக்க திரைப்படம் கூலி. இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ ஜெய்ப்பூரில் போயிட்டுருக்கு. அமீர் கான் இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் பண்ணுறாருன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அவருடைய போர்ஷன்ஸ் தான் இப்போ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இன்னும் ஓரிரு வாரங்களில் ஜெய்ப்பூரில் இந்த படத்துடைய ஷூட்டிங் முடிய போகுது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அனுராக் கஷ்யப்புடைய டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷ் ஒரு படம் நடிக்க போகிறான்னு சொல்லிட்டு அதை அவரே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு இன்டர்வியூவில் அந்த படத்தோடைய ஸ்டார் காஸ்ட் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் இருக்க போகுது அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. இது இன்னொரு பக்கம் வெப் சீரிஸாகவும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்கிற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. பட் அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் என்ன இருந்தாலும் இந்த கண்டென்ட் முழுக்க முழுக்க ஒரு கேங்ஸ்டர் கதையை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுதுன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு.